மக்களே, mooligai kirukkan YouTube channel சார்பாக இன்றைக்கி கருப்பு குண்டுமணி எடுக்கலாம், ஒரு இடத்துல இருக்குதுன்னு சொன்னாங்க, வந்திருக்கோம். நான் பச்சை எடுத்திருக்கேன், வெள்ளை எடுத்திருக்கேன், சிகப்பு எடுத்திருக்கேன், கருப்பு சிவப்பு எல்லாமே எடுத்திருக்கோம். ஆனால் இன்றைக்கி நம்ம பார்க்குறது தான் கருப்பு. இங்கே பாருங்கள் மக்களே, இதுக்கு உள்ளே இருக்குது பாருங்கள், இதை பாருங்கள், இதுதான் கருப்பு குண்டுமணி. இது காளி அம்சமான குண்டுமணி, செய்வினைகளை விரட்டும் குண்டுமணி, செய்வினைகளை வைப்பு சூனியத்தை விரட்டும் குண்டுமணி. இந்த குண்டுமணியில் நிறைய ரகங்கள் இருக்கும் பட்சத்தில் இந்த குண்டுமணிக்கு மட்டும் தனி பவர், இந்த குண்டுமணிக்கு மட்டும் தனி பவர். வசியத்துக்கு அனைத்துக்கும் இந்த குண்டுமணி தேவைப்படுது. மகாகாளி வசியத்துக்கு அங்காளம்மா பூஜை பண்ணுறதுக்கு இந்த குண்டுமணி கண்டிப்பாக முன்னோடியாக இருக்குது. இது இருக்கிற இடத்த அந்த அங்காளம்மா கண்டிப்பாக வந்துடுவா. லட்சத்தெட்டு ஊர் போகிற நூற்றி எட்டு போட்டால் போதும், அந்த அங்காளம்மா வந்துடுவா, அந்த மகாகாளி வந்துடுவா. இந்த கருப்பு இனத்தை சேர்ந்த சாமிகள் எல்லாம் வரும். இந்த மூலிகை நீங்கள் பார்த்துருந்தா கமெண்ட் பார்த்து சொல்லுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னும் நிறைய மூலிகைலாம் நான் எடுத்து போடுறதா இருக்கேன். நிறைய சேனல் பார்க்குறீங்க, நம்ம இப்போ சேனலை கம்மியாக தான் பார்க்குறீங்க. பாருங்கள் மக்களே, வாழ்க வளமுடன்.